சோழன் நிலா ரெண்டு பேருமே வண்டிக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு வெளியில் வராங்க. அப்படி வெளியில் வரும்போது வாழ வந்தான் சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதை கவனிச்ச நிலா, ஆமாம் இவர் எதுக்கு இப்போ உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, என்ன மறுபடியும் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் நான் என்னன்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ நிலா சோழன் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஃபோனை ஸ்பீக்கரில் போட சொல்கிறாங்க. சோழனுமே ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ வாழ வந்தான்னு சொல்கிறாங்க, தம்பி நான் உனக்கு ஃபோன் போட்டதே உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ வரும்போது உன் பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு வா, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சோழன், சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது, அது என்ன விஷயம்னு சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு எல்லாமே ஃபோன்லேயே சொல்லுவாங்களா, நேரில் கிளம்பி வான்னா வா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. அப்புறம் சோழன் கேட்ட நிலா, ஆமாம் எதுக்காக அவர் கூப்பிடுறாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க எனக்கு எப்படிங்க தெரியும், நானும் உங்கள் முன்னாடி தானே பேசினேன், எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்ல மாட்டேனா அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிலா, எனக்கு எப்படி தெரியும், எனக்கு தெரியாமல் நீங்கள் பின்னாடி எவ்வளவோ பிளான் போட்ட ஆளு தானே, இப்போ இதுலேயும் ஏதாவது சூட்சமாக இருக்காதுங்கிறதுக்கு நான் எப்படி நம்ப? ஏங்க சும்மா சும்மா என் மேலே நம்பிக்கை இல்லாத மாதிரியே பேசாதீங்கங்க, நான் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன், அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்ல. ஆமாம் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி நல்லது நடக்குமோ அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்ககிட்ட வெட்டியாக பேசுகிறதுக்கு எனக்கு சுத்தமாக நேரம் இல்லை, அவர் எங்கே வர சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே சோழன் நிலா ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. ரெண்டு பேர்த்தையுமே பார்த்தா வாழ வந்தான் ஒரு காஃபி கடையில் உட்கார வச்சு பேசுகிறாங்க. எப்பா ரெண்டு பேருக்கும் என்னதான்ப்பா ஆச்சு? அன்னைக்கு நீ விவாகரத்து என் பொண்டாட்டி தான் கேட்குறா, அதனால் இந்த விவாகரத்துக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது, என் பொண்டாட்டிட்ட எப்படியாவது பேசி சமாதானப்படுத்துங்கன்னு நீ வந்து கெஞ்சின. ஆனால் அதுக்கப்புறம் உன்னோட பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எனக்கு மேல் அதிகாரிக்கிட்டேயே மாட்டி விடுறாங்க. இந்த மாதிரி ஃபோன் போட்டெல்லாம் பேசுகிறாங்க, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டு இப்போ எனக்கே அங்கே சஸ்பென்ஷன் ஆகுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் கல்யாணமே பண்ணி வச்சோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிற எதுவுமே சரியில்லையே. கல்யாணம் ஆகி நாலே மாசத்துல இந்த பொண்ணு விவாகரத்து கேட்குறா, நீ அவள் எப்படியாவது என் கூட வாழணும்னு இங்கே சொல்லிட்டு போய் வக்கீல் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினப்பில் தான் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலா இவர்கிட்ட பொறுமையாக தான் பேசியாகணும்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நாங்கள் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம், இப்போ சேர்ந்து தான் வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே சுத்தமாக செட் ஆகலை. ஒரு ஃப்ரெண்டாக ஒரு நண்பனாக நான் எல்லாத்தையுமே அவர்கிட்ட பேச முடியுது. அந்த அளவுக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகுதே தவிர அதுக்கு மேற்கொண்டு எதுவுமே ஒத்து போகலை. அதனால் மட்டும்தான் நாங்கள் இந்த விவாகரத்து வாங்குகிறோம். நான் இப்போ கூட அவரோட வீட்டில் தான் இருக்கிறேன். என்ன எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வரலன்னு சொல்லி விவாகரத்து மட்டும்தான் நாங்கள் பண்ணிக்கிடுதோம். மற்றபடி நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்ட வாழவந்தான், சரிம்மா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இவ்வளோ ஒரு நல்ல பாண்டிங் இருக்குன்னா அதை நான் கெடுக்க விரும்பலை. ரெண்டு பேருமே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இஷ்டப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழவந்தான் கிளம்புறாங்க. வாழவந்தான் இப்போ நிலா கிட்ட பேசும்போது சோழன் ரெண்டு தடவை விவாகரத்து வேணான்னு சொல்லி கெஞ்சினதா சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு அப்போ போன தடவையுமே இவங்க ஃபோன் பண்ணது சோழனால தான்ங்கிறது தெரியுது. சோழனை அதுலேருந்து முகத்தை பார்க்க கூட பிடிக்காம நிலா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்படி வீட்டுக்கு வந்த நிலா பின்வாசல்ல நிற்கும்போது நம்ம சோழன் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. ஏங்க, நான் வந்து உங்கள் மேலே உள்ள பாசத்தில் தாங்க அந்த மாதிரி பண்ணேன். நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே, நான் நிஜமாவே உங்களை விரும்புகிறேன். அதனால் மட்டும்தான் நான் இவ்வளோ தூரமும் பண்ணேன். என்னை கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனால் நிலாவோ, அது எப்படி இப்படி ஒரு பொய்யை சொல்லி என்னைய கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் உங்கள் வீட்லேயும் வந்து தங்க வச்சு என்னைய இவ்வளோ தூரம் ஏமாற்றி அதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்கணும்னு எந்த நினப்பில் நீங்கள் ஆசைப்படுறீங்க? இதில் வேற நான் உங்களை லவ் பண்ணணுமா? இந்த காதல்ங்கிறது சொல்லி வராது சரியா? ஒருத்தங்க மேலே அவங்க பண்ணுற விஷயத்தில் தானாக வர்றதான் காதல். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எந்த விதத்துலையுமே நடந்துக்கிடவே இல்லை. எல்லா விஷயத்துலையுமே பொய் மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. ஒரு பொண்ணை இவ்வளோ தூரம் ஏமாற்றி கல்யாணம் பண்ணி அவங்க உங்கள் கைக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினப்போட வாழ்கிற ஒரு சீப்பான ஆள் தான் நீங்கள். போயும் போய் உன்னை எவளாவது கல்யாணம் பண்ணிப்பாளா அப்படின்னு அவங்களுக்கு இருந்த எல்லா ஆதங்கத்தையுமே சோழன்கிட்ட கொட்டுறாங்க. இவங்க பேசுறது எல்லாமே நம்ம சோழனுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருந்த சேரன் அண்ணா காதுல எல்லாமே விழுந்துடுச்சு. அவங்க வந்து மறுபடியுமே நிலா கிட்ட கேட்குறாங்க, நிலா நீ இப்போ என்னமோ சொன்னியே, என்ன விஷயம் சொன்னேன்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா இதை மறைக்கிறதுக்காக, அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரண்ணன் சொல்கிறாங்க, நிலா நான் கேட்டேன்ப்பா, அது என்ன விஷயம்னு சொல்லு. நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ கொஞ்ச நாளாக சரியாகவே பேசிக்கிடலை, எனக்கு அதை பார்க்கும்போதே கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, என்ன விஷயம் சொல்லுப்பா அப்படின்னு நிலா கிட்ட கேட்குறாங்க. சோழனுக்கு ஏற்கனவே வாழவந்தான் மேலேயே அதிக கோபம் இருந்தது. இப்போ வீட்டுக்கு வந்து நிலா ரொம்பவே திட்டும்போது நிலா மேலேயும் நம்ம சோழனுக்கு அதிக கோபம் வருது. அந்த கோபத்தை எல்லாத்தையுமே நம்ம சேரண்ணன் கிட்ட காட்டுறாங்க. இப்போ உனக்கு என்ன செய்யணும்? எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை தான், நாங்கள் பிரிய தான் போகிறோம், அதுதான் முடிவாயிடுச்சுல. திருப்பி வந்து வந்து அது என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நீ கேட்டால் சரியாயிடுமானே, போ போய் உன்னோட வேலையை பாரு. நிலா சோழன் இப்படி பேசுகிறத பார்த்ததுமே அவங்களுக்கே சோழன் மேலே அதிகம் கோபம் வருது. உடனே சேரன் அண்ணா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டதெல்லாமே உண்மைதானே, கல்யாணங்கிறது எனக்கு ஒரு தற்செயலாக நடந்ததால் தான் நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் இப்போ யோசித்து பார்த்தா தான் தெரியுது, எல்லாமே இவர் பண்ணின நாடகம்தான். இவர் தான் ஆரம்பத்தில் இவ்வளோ விஷயத்தையுமே பண்ணியிருக்காங்க. இதை பேசும்போதே அங்கே நடேசன், அதுக்கப்புறம் பாண்டியன், பல்லவன் எல்லாருமே வராங்க. அதுக்கப்புறமும் நிலா சொல்கிறாங்க, இவர் இது மட்டும் கிடையாது, என்னோட கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணும்போது இவர் கையில இருந்து தான் என்னோட ஆதார் கார்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஆதார் கார்டை இவர் கையிலே வச்சுக்கிட்டு தான் நான் ஒவ்வொரு ஹாஸ்டலாக ரூம் தேடி போகும்போதும், அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியாக நான் ஏறி இறங்கும் போதும் இன்டர்வியூக்காக என் கையில் ஐடி ப்ரூஃப் இல்லைன்னு நான் அசிங்கப்பட்டு நின்னப்போ கூட அவர் கையிலேருந்து அந்த ஆதார் கார்டை எனக்கு எடுத்து தரலை. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை இவர் பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சுட்டு நான் உன்னைய லவ் பண்ணேன், அதனால் மட்டும்தான் நான் இதெல்லாம் செஞ்சேன், உன்னை காதலிக்கிறதுனால மட்டும்தான் நான் இதெல்லாம் செஞ்சேன்னு என்கிட்டயே சொல்கிறாரு. எனக்கு இதுக்கடுத்து என்ன பேசுறதுன்னு சத்தியமாக தெரியலை. அதே மாதிரி இந்த காதலை என்னால் எப்படி ஏற்றுக்கிட முடியும்? ஒரு பொய்யால் ஆரம்பிச்சிருக்க உறவு எப்படி நிலைக்கும்னு சொல்லிட்டு நிலா வருத்தப்படுறாங்க. நிலாவோட நிலமைய நம்ம சேரனன் நல்லாவே புரிஞ்சுக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழன் மேலே அதிக கோபம் வருது. டேய், இதுக்கு மேலே நீ எப்படிடா ஒரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிக்க முடியும்? அந்த பொண்ணோட இஷ்டமே இல்லாமல் நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு எங்ககிட்ட வந்து சொன்னேன். நாங்களும் காதலிக்கிறேன்னு தான் நாங்களும் நினச்சோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட கல்யாணத்தை நிப்பாட்டினேன். அப்புறம் நீயே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இவ்வளோ சுயநலமாக ஏன்டா இருக்கிற? இப்படி ஒரு தம்பி எங்கள் கூட பிறந்ததை நினைக்கும் போது எனக்கு அருவருப்பாக இருக்குது. நீலாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. நீ இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு கிளம்புற. அதே மாதிரி இனிமேல் நிலா எங்கள் வீட்டு பொண்ணு, அவள் எங்கள் வீட்டில் தான் இருப்பா. இவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பண்ண ஒன்றை இனிமேல் இந்த வீட்டில் நான் தங்க வைக்க முடியாது. வீட்டை விட்டு ஒழுங்கா கிளம்பிரு அப்படின்னு நம்ம சேரனன் சோழனை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி சோழன் சொன்ன எல்லா பொய்யுமே சேர்ந்து நம்ம சோழன் கழுத்தை நெருக்கியது. இப்போ நீங்கள் சோழன் செஞ்ச இந்த செயலை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.